அவளை கடந்து சென்றபோது கடைந்தெடுத்து வந்த காற்று சுவாசப்பையை சுவாசிக்க முடியாமல் ஸ்தம்பிக்க வைத்தது. அப்படியே சில நொடிகள் நின்று போனது உயிர். அப்படியே சில நொடிகள் நின்று போனது உயிர். கொன்று போயின உணர்வுகள். மாணவன் ஒருவன் என் மானத்தை காப்பாற்றினான். அவன் கைப்பட்டதுதான் தாமதம், மைப்பட்டது உயிர். இருக்கையை இரு கைகளை வைத்து தேடி பிடித்து நலம் விசாரித்தேன். அது என்னிடம்தான் என்று என்னிடம் சொல்ல மெல்ல அமர்ந்தது உடல், மெல்ல மெல்ல பறந்தது உயிர். எங்கே போகிறது உயிர்? அது என்னை ஏன் விடுக்கிறது? பதிலில்லை என்றாலும் கேள்வி மேல் கேள்வி. உயிர் உயர்வானது, உடல் அழகானது. தான் யார் என்பதை அடிக்கடி நிரூபிக்க நொடிக்கு ஒரு முறை விட்டு விட்டு பறந்து போகிறது உயிர். தான் யார் என்பதை அடிக்கடி நிரூபிக்க நொடிக்கு ஒரு முறை விட்டு விட்டு பறந்து போகிறது உயிர். பிடிக்க முற்படலாமே தவிர பிடிக்க முடியாதது அது. எனதுயிர் அவள் உயிரின் ஈர்ப்பில் ஈசலாடுகிறது என்பதை மட்டுமல்ல, ஊசலாடுகிறது என்பதையும் அறிந்து கொண்டேன். அவள் வருகையை பதிந்து கொண்டிருந்தாள். அவள் வருகையை பதிந்து கொண்டிருந்தால் அவள் பெயரை நான் அறிந்து கொண்டிருந்தேன். உச்சரித்தேன், உச்சரித்தேன். என் செல்களுக்குள் அதைச் செலுத்தி என்னை நானே நச்சரித்தேன். உயிருக்கு பெயர் வைக்க உத்தேசித்தவன் யார்? உயிருக்கு பெயர் வைக்க உத்தேசித்தவன் யார்? நிச்சயம் அவன் சித்தனாகத்தான் இருக்கக்கூடும். சித்தன் ஒருமிக்க தெரிந்தவன், ஒரே மூச்சில் உயிர் பிறக்க தெரிந்தவன். அவள் பெயரை உச்சரிக்கும் என் உயிரை பிடித்து விட்டான் என்னையாலும் எனக்குள் வாழும் காதல் சித்தன். முதல் நாள் வகுப்பு வந்த பயன் கிடைத்தது. முதல் நாள் வகுப்பு வந்த பயன் கிடைத்தது. புரிந்து கொண்டேன் உயிருக்கு பெயரில்லை என்பதையும் பெயருக்கு உயிருண்டு என்பதையும். புரிந்து கொண்டேன் உயிருக்கு பெயரில்லை என்பதையும் பெயருக்கு உயிருண்டு என்பதையும். நன்றி.